ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிறுநீர் பாதையில் தொற்று, சிறுநீரக கற்கள், இன்னும் கல்லீரல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சுன்னா அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். இது அனுபவபூர்வமான உண்மை. இது பேர் வந்து தரை நெருஞ்சில்னு சொல்லுவோம். நாம் ரோட்டோரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா கீழே படர்ந்து கிடக்கும், முள் அங்கங்கே இருக்கும். இது மூக்குத்தி பூன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா மஞ்சள் கலரில் மூக்குத்தி மாதிரி பூ பூத்துருக்கும். பார்த்திங்கன்னா உடனே பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெறும் கற்களுக்கு மட்டும் கிடையாது, ரத்த அழுத்தத்தை குறைக்குது, கல்லீரல் சிறுநீரக பிரச்சனையெல்லாம் சரி செய்து உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை உண்டாக்கும், கருப்பை பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, இன்னும் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. தூக்கம் இல்லாதவங்க அவசியம் இதை குடித்தா கூட நல்லா தூக்கம் வரும். இங்கே பாருங்கள், ஆனால் முள் வந்து இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த தரை நெருஞ்சில் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மெல்ல மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. ரொம்ப ஹையாக கொதிச்சிடக்கூடாது. அதே மாதிரி நிறைய இந்த தரை நெருஞ்சில் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி இந்த மாதிரி நிழல் காய்ச்சலில் காய வச்சுட்டிங்கன்னா போதும். நல்லா மொறுமொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் அழகாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் ஒரு ஸ்பூன் வந்து கொதிக்க வச்சு கூட குடிச்சிக்கலாம். மஞ்சள் மஞ்சளாக எந்த அளவுக்கு பூ இருக்குன்னு பாருங்கள். இப்போது இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. எப்போவுமே மருந்து வந்து ரொம்ப சிம்மில் கொதிச்சிச்சுன்னா தான் நல்ல பலன் தரும். ஹையாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு பலன் தராது. அதனால சிம்மிலையே கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் தண்ணியோட கலர் பாருங்கள், மஞ்சள் போட்ட மாதிரி இருக்குது. இப்போது இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆற வச்சு வடிகட்டியும் குடிக்கலாம், இல்லை உடனேவும் குடிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி இது கூட தண்ணி சேர்த்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நாம் குடிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இதை தாராளமாக வச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா போதும். இது வந்து கல் இருக்கிறவங்க தான் குடிக்கணும்னு கிடையாது. சிறுநீர் பாதையில் தொற்று இருக்கிறவங்க இல்லை நம்ம பசங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இதை குடிக்க போகிறாங்க. சிறுநீரில் எரிச்சல், சிறுநீர் போகும்போது எரிச்சல் இருந்துச்சுனாலும் அவசியம் இதை குடிக்க சொல்லுங்கள். ஏன்னா இதில் பல பிரச்சனை சரியாகும். மாதம் ஒரு தடவையாவது இதை குடிக்க சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கல்லோட அளவு கரைஞ்சு எந்த அளவுக்கு வெளியாகும்னு உங்களுக்கே தெரியும். கல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், கரைஞ்சு வெளியாயிரும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.